வந்து துருவ நட்சத்திரம் கொண்டு வரதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்கன்னா துருவ நட்சத்திரம் படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஜிவிஎம்மோட முத்திரை அந்த படத்தில் இருக்குது. அடுத்த மாதம் வருது ஏப்ரல்னு பல தடவை இது வந்து அறிவிக்கப்பட்டு வராமல் போச்சு. பல தடவை பல முயற்சிகள் இது எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பெரிய வந்து எப்படி சொல்லுது, கடன் சுமையில் இருக்குது. ரெட்ரோவோட மோதுமா அப்படின்னா
நம்ம dhanush அவங்களுடைய இட்லி கடையை வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஆகஸ்ட் மாதம் வந்து sivakarthikeyan அவங்களுடைய madharasi படம் இருக்கே சார். ஏற்கனவே dhanush ஆ சிவகார்த்திகேயனான்னு இருக்கு.
இப்போ வந்து மதராசியும் இட்லி கடையும் ஒன்றா வருதா அப்படின்னா அப்படி ஒரு தகவல் இருக்குது. அதாவது வந்து ஆகஸ்ட் 15 வந்து dhanush ஓட இட்லி கடையை கொண்டு வரலாம்.
ஜெயிலர் படத்தின் மூலமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமன்னா அவங்கள வச்சுதான் வந்து காவால காவால சாங் போட்டு பயங்கரமா ரசிகர்கள் கூட்டத்தை வந்து இழுத்தாங்க. அப்படிதான் வந்து கூலி படத்துலயுமே பூஜா ஹெக்டே அவங்கள வச்சு வந்து ஒரு டான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சினிமா என்ன? Entertainment media. Entertainment மீடியாக்குள்ளே எல்லாத்தையும் கலந்து கொடுக்கணும். இல்லை எங்கேயோ கோட்டை குரல்னு ஒரு படம் நடிச்சார்ல, புவனா ஒரு கேள்விக்குறின்னு படம் நடிச்சார்ல, அந்த மாதிரி பேட்டர்னில் இப்போ ரஜினி வச்சு படம் கொடுக்க முடியாது.
இப்போ good bad ugly teaser வரும்போதுமே கூட அதுல ஒரு சின்ன டைலாக் எடுத்துட்டு வந்து விஜய்க்கு எதிராக தான் வந்து சொல்றாரு.
காட்டுறேன் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குது. தலை வால் முண்டம் எதாக இருந்தாலும் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அஜித்தை வந்து தலை அப்படின்னு வந்து கொண்டாட ஆரம்பித்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான போட்டி வந்து ரெண்டு பேருக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு
dhruva natchathiram Gautham Vasudev Menon அவங்களுடைய இயக்கத்துல பல வருஷமாவே இந்த படம் வந்து இப்ப ரிலீஸ் ஆகும் அப்ப ரிலீஸ் ஆகுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனா இப்போ ஒரு தகவல் வந்து வெளிவந்திருக்கு, ஏப்ரல் மாசம் ரிலீஸ் பண்ண போறதாவும் மே மாசம் ரிலீஸ் பண்ண போறதாவும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. எப்ப வந்து அஃபீஷியலா வந்து அனௌன்ஸ் பண்ண போறாங்க?
ஃபஸ்ட்டு நம்ம ஜிவிஎம்மை பற்றி ரெண்டு வார்த்தை பேசிடுவோம். அதாவது வந்து ஜிவிஎம் பொறுத்த வரைக்கும் நல்ல டைரக்டர். இப்போ விண்ணை தாண்டி வருவாயா, காக்க காக்க, வாரணம் ஆயிரம், இப்படி பல நல்ல படங்களை கொடுத்தாரு ஜிவிஎம். வந்து ப்ரொடக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ப்ரொடியூசராக மாறுறாரு. ப்ரொடியூசராக மாறி நிறைய படங்கள் தயாரிக்க ஆரம்பிக்கிறாரு. நம்ம ஏற்கனவே பேசுகிற மாதிரி ப்ரொடியூசராக மாறிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபைனான்சியல் ஸ்ட்ரெயின் வந்து உள்ளே வந்துடுது. இன்றைக்கி இருக்கிற சினிமாவை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய நட்சத்திரங்கள் நடித்த படங்களாக இருந்தால் கூட அதில் ஏகப்பட்ட சிக்கல், ஏகப்பட்ட ஃபைனான்ஸ் ஸ்ட்ரகிள், ரிலீஸ் தேதியில் மாற்றங்கள், ஒரு படத்தை சொல்லி வந்து சொன்ன தேதியில் ரிலீஸ் பண்ண முடியாது, இந்த மாதிரியான நிறைய பிரச்சனைகள் சினிமாவில் போயிட்டுருக்கு. இதில் வந்து ஜிவிஎம் போய் ஃபைனான்ஸு வாங்கி நிறைய படங்கள் எடுக்கிறார் இல்லையா, அதில் போய் மாட்டிக்கிறார். ஜிவிஎம்மோட படங்கள்லாம் இதனால தான் தடைப்பட ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி தொடர்ந்து வந்து படங்கள் பண்ணதில் தொடர் தோல்வி, தொடர் நெருக்கடி, பல படங்கள் ஜிவிஎம் ஒர்க் பண்ண படங்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் தேதி தள்ளி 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 போயிட்டே இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையை வந்து ஜிவிஎம்மே ஏற்படுத்திக்கிட்டார். அதாவது வந்து தோல்வி தொடர்ந்து வரும்போது ஃபைனான்சஸ் பணம் கொடுத்தவங்க ஆட்டோமேட்டிக்காக கேட்பாங்க, சார் இப்போ இந்த படத்தை எப்போ இந்த பணத்தை எப்போ கொடுக்குறீங்க, இந்த படத்தை எப்போ ரிலீஸ் பண்ணுறீங்க, இதுக்கு எப்போ வட்டி கட்டுறீங்க, இந்த மாதிரி பிரச்சனைகள் வர ஆரம்பித்தோன்னே அவருடைய அதாவது க்ரியேட்டிவிட்டி இருக்குது பார்த்தீங்களா, அது கெட்டு போச்சு. க்ரியேட்டிவிட்டி ரொம்ப தாழ்ந்து போச்சு. இப்போ வந்து நல்ல படங்களை கொடுத்து கொண்டிருந்த இயக்குனர் இப்போ வந்து சிக்கலில் மாட்டிட்டு கஷ்டத்தில் இருக்கார். இப்போ இந்த படம் துருவ நட்சத்திரம் நீங்கள் கேட்டிங்கல்ல, அடுத்த மாதம் வருது ஏப்ரல்னு பல தடவை இது வந்து அறிவிக்கப்பட்டு வராமல் போச்சு. பல தடவை பல முயற்சிகள் இது எடுத்துக்கிட்டே இருக்காங்க.
பெரிய வந்து எப்படி சொல்லுது, கடன் சுமையில் இருக்குது துருவ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். அந்த கடன் சுமையெல்லாம் சரி பண்ணி எப்படியாவது ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, தயாரிப்பாளர்கள் இப்படி எல்லாரும் ஒத்துழைப்போடு அந்த படத்தை கொண்டு வரதுக்கான பல முயற்சிகள் தொடர்ந்து நடந்து தோத்துருச்சு. இப்போ ஒரு சமீபத்தில் ஒரு முயற்சி நடந்திருக்கு. ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் டைரக்டர் இருக்காரு, அந்த படத்தினுடைய மியூசிக் டைரக்டர் அவர் தான். அவர் வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருக்காரு, அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் வந்து துருவ நட்சத்திரம் வருதுன்னு. இது ஏன் வந்து துருவ நட்சத்திரம் கொண்டு வரதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்கன்னா, துருவ நட்சத்திரம் படம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பராக இருக்குது படம் வந்து. அதாவது ஜிவிஎம்மோட முத்திரை அந்த படத்தில் இருக்குது. எக்ஸ்ட்ராடினரியாக படம் வந்திருக்கிறதுனால இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர்னு ஒரு படம் வந்துச்சுல, மதகஜ ராஜா, விஷால் நடித்த படம். அந்த படம் வந்து இதே மாதிரி ரிலீஸ் பிரச்சனையில் மாட்டிருச்சு. பல வருடங்கள் அந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. நல்ல படமாக இருந்ததுனால அந்த படம் எம்ஜிஆர் பல வருடங்கள் வந்து அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்கு எல்லாரும் எவ்வளவோ முயற்சி பண்ணி அரும்பாடுபட்டு பார்த்துட்டாங்க, நான் ரிலீஸ் பண்ண முடியல. ஆனால் இந்த இடத்துல பாருங்கள், போன பொங்கலுக்கு விடாமுயற்சி வந்து வரல அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணோன்னே வேறு சில படங்களை வந்து தூசு தட்டி கொண்டு வரலான்னும் போது எப்படியோ டக்குன்னு அந்த நேரத்தில் வந்து டிஸ்ட்ரிபியூட்டர், அதாவது வந்து சினிமா சார்ந்த பெரிய ஆட்கள்லாம் உட்காந்து பேசி அதை சரி பண்ணி அந்த படத்தை கொண்டு வந்தாங்க. அது பெரிய வெற்றி அடைஞ்சிருச்சு, பெரிய கலெக்ஷனை கொடுத்துருச்சு. நல்ல படம்னு முதல்ல பேசப்பட்டு வராமல் இருந்த படம் மதகஜராஜா ரிலீஸ் ஆகி பெரிய கலெக்ஷனை கொடுத்துச்சு பார்த்தீங்களா. இது வந்து எல்லாருக்கும் ஒரு உற்சாகத்தை கொடுத்துருக்கு. இப்போ வந்து துருவ நட்சத்திரமும் நல்ல படம், நம்ம பேசின மாதிரி நல்ல படங்கிற பேர் இருக்குது, வந்தால் நல்லா ஓடுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. விக்ரம்க்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க, ஜிவிஎம்க்குன்னு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த படத்தை ரிலீஸ் பண்ணால் நிச்சயம் பேங்க் பண்ணலாம், ஒரு நல்ல ஷூர் ஷாட் அடிக்கலாம் அப்படின்னு சொல்லி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸு, தயாரிப்பாளர் எல்லாருமே, ஃபைனான்சர்ஸ் எல்லாம் உட்காந்து பேசி இந்த படத்தை வந்து அடுத்த மாதம் கொண்டு வரதுக்கான எல்லா முயற்சியும் நடந்துட்டுருக்கு. இருந்தாலும் இந்த முயற்சி எந்த அளவுக்கு சக்ஸஸ் ஆகும்னு சொல்ல முடியாது. ஏன்னா இது ஏற்கனவே பல வருடங்களுக்கு முன்னாடி எடுத்து பல தடைகளோடு இருந்துகிட்டு இருக்கிற படம். இந்த ஃபைனான்ஸ் பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆச்சுன்னா அடுத்த மாதம் வெளிவரதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த இடத்துல இப்போ நம்ம வந்து அது அடுத்த மாதம் வெளிவருங்கிறதுக்கு 100% உத்தரவாதம் கொடுக்க முடியாது துருவ நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும்.
அப்படி ஒருவேளை துருவ நட்சத்திரம் சொன்ன மாதிரி மே மாசம் வந்துச்சு அப்படின்னா அப்ப ரெட்ரோ கூட மோதுற மாதிரி ஆயிருமே.
இப்போ வந்து ரெட்ரோட மோதிர சந்தர்ப்பம்லாம் வராதுமா. ஏன்னா இந்த படம் வந்து வந்தால் அடுத்த மாதம் வரும்னு சொல்கிறாங்க. அடுத்த மாதம் வந்து வீரதீர சூரன் ஒரு படம் இருக்குது, அதுவும் விக்ரம் படம். அந்த படமும் அடுத்த மாதம் வெளியிருக்கு காத்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு விக்ரம் படமே 2 படம் வருமா அப்படின்றது தெரியல. இப்போ துருவ நட்சத்திரம் அடுத்த மாதம் ஒருவேளை வந்துருச்சுன்னா வீரதீர சூரன் வந்து தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் பார்க்கலாம். ரெட்ரோவோட மோதுமா அப்படின்னா கஷ்டம்தான். ரெட்ரோ வந்து May 1 plan பண்ணியிருக்காங்க. அந்த தேதியில் இது வரைக்கும் வேற எந்த படமும் அறிவிக்கலை. சூர்யாவோட படம் அது பெரிய பொருட்செலவில் எடுத்திருக்க படம். அதாவது வந்து கங்குவாக்கு அப்புறம் சூர்யாவுக்கு வந்து இந்த படம் வந்து பெரிய லெவலில் இருக்கணும் அப்படின்னு சூர்யா எதிர்பார்க்குறாரு. பெரிய எப்படி இந்த படம் வெற்றி அடைஞ்சா ஆகணுங்கிற ஒரு நிலைமை சூர்யாவுக்கு இருக்குது. அப்படி இருக்கும்போது சூர்யாவுடைய இந்த ரெட்ரோ படத்துக்கு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது. அதனால் அது தனியாக May 1 வருது.
சார், இப்போ நீங்க சூர்யா படம் கங்குவாவை வந்து கம்பேர் பண்ணி சொன்னீங்க. அப்படிதான் வந்து dhanush அவங்களுடைய படங்களுமே இருக்கு. இப்போ வந்து நீக்கு வந்து ரிலீஸ் பண்ணாங்க. ஆனாலும் கூட டிராகன் தான் அதிகமான வசூல் வந்து அள்ளுச்சு. ஸோ அந்த வரிசையில் இப்போ வந்து குட் பேட் அக்லி வந்து ரிலீஸ் ஆக போகிறதுனால நம்ம dhanush அவங்களுடைய இட்லி கடையை வந்து ஆகஸ்ட் மாதம் வந்து பிளான் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னால், ஆகஸ்ட் மாதம் வந்து sivakarthikeyan அவங்களுடைய மதராசி படம் இருக்கே சார். ஸோ அப்படி மோதும்போது ஏற்கனவே என்னதான் அவங்க தரப்புல கிளாரிஃபை பண்ணாலும் dhanush ஆ சிவகார்த்திகேயனான்னு இருக்கு. இது எப்படி சார் மோதுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
மதராசியும் இட்லி கடையும் ஒன்றா வருதா அப்படின்னா அப்படி ஒரு தகவல் இருக்குது. அதாவது வந்து ஆகஸ்ட் 15 வந்து dhanush ஓட இட்லி கடையை கொண்டு வரலாம். அதாவது வந்து இந்த படம் வந்திருக்கு இல்லையா, டீசர் வந்திருக்கு, good bad ugly. Good bad ugly teaser வந்ததுக்கப்புறம் அது பெரிய வெற்றி, அந்த டீசரே பெரிய வெற்றி. இந்த படம் வந்து சூப்பர் ஹிட் ஆகும் அப்படின்னு இண்டஸ்ட்ரியில ஆல்ரெடி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித்தோட ரசிகர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லியை இப்போ இருந்தே கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. எப்போ ஏப்ரல் 10 வரும்னு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இட்லி கடையை கொண்டு வந்து இதில் மோத வேணாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படிதான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். இட்லி கடையை பொறுத்த வரைக்கும் ஆகஸ்ட் 15க்கு போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் 14 வந்து madharasi sivakarthikeyan நடிக்கிற முருகதாஸ் டைரக்ட் பண்ண படம் வருது. புரியுதா உங்களுக்கு? அப்போ dhanush உம் சிவகார்த்திகேயனும் மோதுவாங்களா அப்படின்னா அது பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஒருவேளை dhanush படம் வர்றதுனால sivakarthikeyan தள்ளி போகலாம், இல்லை sivakarthikeyan படம் வர்றதுனால dhanush படம் தள்ளி போகலாம், இல்லை இடைப்பட்ட காலத்தில் ஏதோ ஒரு, அதாவது வந்து இந்த மே மாதமோ ஜூன் மாதமோ ஜூலை மாதமோ dhanush படத்தை கொடுத்துடலாம். ஆனால் sivakarthikeyan படம் வந்து ஆகஸ்ட் 14 வருது. ஏன் அப்படின்னா அது இன்னும் படம் முடியல, அந்த நேரத்தில் தான் அதை கொண்டு வர முடியும். dhanush படத்தை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சிருச்சு. இப்போ ஏப்ரல் 10 வரலைன்னா அடுத்து ரெட்ரோ வருது மே 1. அதனால் இந்த சூழலெல்லாம் பார்த்துட்டு நல்ல கிளைமேட் எங்கே இருக்கும் எப்போ இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டு ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா பெரிய படம் கலெக்ஷன் வந்து ரெண்டு பெரிய படத்தோட மோதுறது நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம், அது நல்லதில்லை. அதனால் இந்த ஒரு தனியான ஒரு டயத்தில் தான் இட்லி கடை வரும்.
சார், இப்போ இந்த பெரிய படங்கள்ன்றதை தாண்டி அடுத்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்து நம்ம ரஜினி சாருடைய படத்துல தான் இருக்கு, முக்கியமாக கூலிக்கு. ஸோ இந்த கூலி படத்துடைய அப்டேட் சொல்லுங்க சார்.
கூலி படத்தோட அப்டேட்டுனா, அதாவது வந்து ரஜினி படத்தை நடித்தாலே மாசு. எப்படி அஜித் நடித்தா மாசு, விஜய் நடித்தா மாசோ, அதே மாதிரி ரஜினி நடித்தாலே மாசு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 பேரும் கமலஹாசன் நம்ம இந்த லிஸ்ட்டில் கொண்டு வர முடியாது. கமலஹாசனோட படம் நல்லா இருந்தால் தான் ஓடும், புரியுதா உங்களுக்கு? விஜய் படம் எப்படி இருந்தாலும் ஓடும். அஜித் படம் வந்து ஒரு அளவுக்கு அந்த ஆக்ஷனு, அந்த அஜித்துக்கான விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு கமர்ஷியல் மாஸ் என்டர்டெயின்மெண்ட் அது இருந்துச்சுன்னா அஜித் படமும் நல்லா ஓடிடும். அது மாதிரி ரஜினி பார்த்தீங்கன்னா அவர் எவர்கிரீன் சூப்பர் ஸ்டார். அவர் வந்து இன்றைக்கி 50 வருஷமாக அவர் தான் சூப்பர் ஸ்டாராக இருக்கார். 1978 பைரவி படத்தில் சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டத்தை கொடுத்தாங்க. அந்த படத்தில் தான் அவர் ஹீரோ அறிமுகமானார். அந்த படத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் கூலி படம் வரைக்கும் அதே எனர்ஜி, அதே ஃபயரு, அதே ஆக்ஷனு, அதே லுக்கு, வாக்கு, ஸ்டைல் எல்லாத்தோடையும் ரஜினி ஒருத்தரால் மட்டும்தான் நடிக்க முடியும். அப்படி ஒரு மாஸ் ஹீரோ. ரஜினிக்குன்னு ஒரு தனி ஆடியன்ஸ் இருக்காங்க. அதனால் கூலியை பொறுத்த வரைக்கும் லோகேஷ் கனகராஜோட படம். லோகேஷ் கனகராஜ் வந்து விக்ரம்னு ஒரு பெரிய வெற்றி படத்தை வந்து கமலஹாசனுக்கு கொடுத்தாரு. இப்போ அவர் ரஜினியோடு சேர்ந்திருக்காரு. அதாவது ரஜினி கமல் ரெண்டு பேர் தான் ஒரு ஆளுமைகளாக இருக்காங்க. அப்போ ரஜினிக்கு விக்ரம்க்கு அப்படி ஒரு பெரிய வெற்றி படம் கொடுத்த லோகேஷ் கனகராஜ் ரஜினி படத்தில் வந்து நிச்சயமாக வந்து சோட போயிட மாட்டார். நிச்சயமாக ரஜினி எப்படி எப்படி காட்டணுமோ அப்படி எப்படி ஆக்ஷன் சூப்பராக காமிச்சு ஒரு என்டர்டெயின்மெண்ட் சூப்பரான ஒரு படமாக கொடுப்பார்.
சரிப்பா, நீங்க வந்து ரஜினி சார் வந்து ரொம்ப மாச அப்படிலாம் வந்து புகழ் சொன்னீங்க.
இல்லை புகழ் இல்லைம்மா, ரஜினி சார் வந்து அப்படிதாம்மா. அது ரஜினி சார் வந்து ஒரு கரிஷ்மாமா. அவர் வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையுமே இல்லாத ஒரு கரிஷ்மா ரஜினி சார்கிட்ட இருக்குது. ரஜினி சார் ஏம்மா நீங்கள் அஜித் விஜய்லாம் சொல்கிறோமே, நம்ம அஜித் விஜய்லாம் மாஸ் ஹீரோஸ், சூப்பர் ஹீரோஸ், அவங்ககிட்டயும் இதே கரிஷ்மா இருக்குது. ஆனால் அவங்க வயசு என்ன 50, ரஜினி சார் வயசு என்ன 75. ஸோ இந்த 75 வயசில் நம்ம industry, Telugu industry, Tamil industry, எந்த இண்டஸ்ட்ரி வேணால் எடுத்துக்கங்க, இவ்வளவு கிரேஸ் மாஸோட ஒரு ஆர்டிஸ்ட் இருக்காரா அப்படின்னா இன்னைக்கும் ஆடியன்ஸ் வந்து ரஜினி ரஜினி தலைவரே தலைவரேன்னு கொண்டாடக்கூடிய ஒரு நடிகர் இருக்காரான்னா யாருமே கிடையாது. அது ரஜினி ஒருத்தர் தான். அந்த இடத்த வந்து ரஜினியை தவிர யாராலையும் நிரப்ப முடியாது. ரஜினியோட இடத்த ரஜினி தான் மறுபடியும் நிரப்ப முடியும். அப்படி ஒரு ஆர்டிஸ்டாக இருந்துகிட்டு இருக்காரு. அதனால் ரஜினிக்கு வந்து மாசு கிரேஸ் எல்லாம் சும்மா பொய்யா சொல்றது இல்லை, உண்மையான விஷயம்.
சரிப்பா, ரஜினி அவங்கள பத்தி இவ்வளோ சொன்னா கூட ஜெயிலர் படத்தின் மூலமா பார்த்தோம் அப்படின்னா நம்ம தமன்னா அவங்கள வச்சுதான் வந்து காவால காவால சாங் போட்டு பயங்கரமா ரசிகர்கள் கூட்டத்தை வந்து இழுத்தாங்க. அப்படிதான் வந்து கூலி படத்துலயுமே பூஜா ஹெக்டே அவங்கள வச்சு வந்து ஒரு டான்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன சார்?
இல்லை இது என்னம்மா, ஒரு சினிமாவில் வந்து ஒரு கமர்ஷியல் மீடியாமா.
அதை தாண்டி ஒரு டான்ஸ் தேவைப்படுதோ?
ஜெயிலர் படத்தில் வந்து காவாலா பாட்டு வந்து பயங்கரமாக ஹிட் ஆகி போச்சு, தமன்னா ஆடி. இப்போ இந்த படத்தில் பூஜா ஹெக்டே வச்சு ஒரு சாங் போட்டிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அது தேவைப்படுதுமா, படத்துக்கு தேவைப்படுது. என்னதான் நீங்கள் ஒரு படத்தில் வந்து கமர்ஷியலாக கொடுத்தா கூட அந்த படத்துக்கு தேவையான விஷயங்கள்னு ஒன்று இருக்குல்ல. ஃபைட்டு வேணும், பாட்டு வேணும், ஆக்ஷன் வேணும், பஞ்ச் டைலாக்ஸ் வேணும். இதெல்லாம் ஒரு மாஸ் ஹீரோக்கு, சூப்பர் ஹீரோக்கு எல்லாமே வேணும். அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ஒரு அந்த காலத்துலேருந்தே இருக்கிற ஒரு விஷயம் தான். சினிமா என்ன? Entertainment media. Entertainment மீடியாக்குள்ளே எல்லாத்தையும் கலந்து கொடுக்கணும். இது விட்டுட்டு அதை விட்டுட்டு அதை விட்டுட்டு இதை விட்டுட்டு 6லிருந்து 60 வரையும் ஒரு படம் நடித்தார்ல, எங்கேயோ கோட்டக்குரல்னு ஒரு படம் நடித்தார்ல, புவனா ஒரு கேள்விக்குறின்னு படம் நடித்தார்ல, அந்த மாதிரி பேட்டர்னில் இப்போ ரஜினி வச்சு படம் கொடுக்க முடியாது. அதாவது ரஜினிக்கு வந்து ஒரு பிஸ்னஸ் இருக்குது, ரஜினிக்கு ஒரு கலெக்ஷன் இருக்குது, ரஜினிக்கு ஒரு ஆடியன்ஸ் இருக்காங்க. அந்த ஆடியன்ஸை ஃபுல்ஃபில் பண்ணணும்னா இது ஒரு பேக்கேஜாக இருக்கணும். ஃபுல்லாக வந்து அதுக்குள்ளே எல்லா என்டர்டைன்மெண்ட்டையும் கொண்டு வந்து மிக்ஸ் பண்ணிங்கன்னா தான் அந்த பேக்கேஜ் உங்களுக்கு கிடைக்கும். அந்த பேக்கேஜ் இருக்கும்போது ஆல்ரெடி காவாலா பாட்டு ஹிட் ஆனும்போது இதில் ஒரு பாட்டு வைக்கலாம்னு நினச்சிருக்கலாம் லோகேஷ் கனகராஜ், தப்பு இல்லையே. அது வந்து தேவைப்படுது, சினிமாக்கு தேவைப்படுது. யாராக இருந்தாலும் சரி இந்த மாதிரியான விஷயங்கள் சினிமாக்கு தேவைப்படும். இந்த கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இல்லாமல் ஒரு ஆக்ஷன் பேக்கடு கமர்ஷியல் படத்தை கொடுக்க முடியாது.
ரஜினி அவங்கள தாண்டி இப்போ விஜய் அவங்க மேல வந்து இப்போ ஜனநாயகன் படத்திற்கு ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு. இப்போ good bad ugly teaser வரும்போதுமே கூட அதுல ஒரு சின்ன டைலாக் எடுத்துட்டு வந்து ஜனநாயகன் படத்தை பார்த்து தான் வந்து சொல்றாரு, விஜய்க்கு எதிராக தான் வந்து சொல்றாரு அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜனநாயகன் பத்தி சொல்லுங்க சார்.
அவர் விஜய்க்கு எதிராக சொன்னாரா இல்லை விஜய்க்கு எதிராக சொல்லலையானா அஜித்துக்கு தான் தெரியும். ஆனால் வந்து காட்டுறேன் அப்படின்னு ஒரு டைலாக் இருக்குது, புரியுதா உங்களுக்கு? அதை விட்டுருங்க. ஆனால் பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அஜித்தும் விஜய்க்கும் ஒரு காம்படிஷன் ரொம்ப நாளாகவே நடந்துகிட்டு இருக்கு, ஆரம்ப காலத்துலேருந்தே நடந்துகிட்டு இருக்கு. அதாவது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் அஜித் ஒரு இது சொல்லுவார், அப்பாவோட சப்போர்ட்டில் வளர்ந்தாருன்னு சொல்லுவார். தலை வாழ் முண்டம் எதாக இருந்தாலும் வாங்க நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவார். அஜித்தை வந்து தலை அப்படின்னு வந்து கொண்டாட ஆரம்பித்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான போட்டி வந்து ரெண்டு பேருக்கு இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அது ஒரு ஹெல்த்தியான போட்டியாகவும் பார்க்கலாம். அதுக்கப்புறம் லேட்டர் ஸ்டேஜில் வந்து ரசிகர்கள் வந்து இதை வச்சு அசிங்கமாக அடிச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்விட்டரில், ஃபேஸ்புக்கில் இந்த மாதிரியான ஊடகங்கள் எல்லாம் அசிங்கமாக அடிச்சுட்டாங்க. அதை நம்ம வன்மையாக கண்டிக்கிறோம். ஆனால் ஒரு ஹெல்த்தியான போட்டி இருக்கிறது தப்பு இல்லை. இப்போ ஜனநாயகன் வந்து அது வேறு மாதிரியான படமாக இருக்கும். நிச்சயமாக வந்து விஜயனுடைய 69வது ஜனநாயகன் கடைசி படம்னு அவரே அறிவிச்சிட்ட போது அதில் நிச்சயமாக அந்த படத்தில் அவர் ஜெயிச்சே ஆகணும். அந்த நெசசிட்டி அவருக்கு இருக்குது. காரணம், அந்த படம் பெரிய அளவுக்கு வெற்றி ஆனால் தான் அரசியல், அதாவது வந்து சீஃப் மினிஸ்டராக நிற்க போகிறாருன்னு சொல்கிறாரு. இப்போ வந்து பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதாவது வந்து தவெக வந்து 234 தொகுதியிலையும் தனித்து போட்டியிடும், கூட்டணி இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அப்படியெல்லாம் ஒரு சூழ்நிலையில் அந்த படம் பெரிய வெற்றி அடைஞ்சாதான் அது வந்து எலெக்ஷனுக்கு கேம்பெயினுக்கு ப்ளஸ்ஸாக இருக்கும். புரியுதா உங்களுக்கு? அதனால் நிச்சயமாக அதுவும் ஒரு பெரிய படமாக இருக்கும். ஆனால் அதில் வந்து விஜய் நிச்சயமாக ஆக்ஷன், மாசு, மசாலா எல்லாத்தையும் கலந்து அரசியலும் பேசியிருப்பார் அப்படி தான் நான் நம்புகிறேன். அஜித்தை பொறுத்த வரைக்கும் இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம், குட் பேட் அக்லி. அதனால் ரெண்டையும் நம்ம கம்பேர் பண்ண முடியாது. அதுவும் இல்லாமல் ரெண்டும் வேறு வேறு காலகட்டங்களில் வருது. குட் பேட் அக்லி இப்போ வரப்போகுது, அது வந்து அடுத்த வருஷம் பொங்கலுக்கு தான் வருது, 26 பொங்கலுக்கு. அதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
பார்க்கலாம் சார், எந்த மாதிரிலாம் வந்து அப்டேட்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு. ஸோ இது வரைக்கும் வந்து சினிமாவில் நிறைய விஷயங்களை பற்றி எங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றிம்மா.